Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்குன்னு ஸ்பெஷலாக என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ஸ்பெஷலான தனித்துவமான யூனிக்கான நமது ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். அதனால நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களது பொன்னான ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் எட்டாம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever.
இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ஏழாம் இடத்துல செவ்வாய் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நல்ல ஒரு வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நான்கு. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வருமானம் ஈட்டக்கூடிய சோர்ஸ் எதுவாக இருந்தாலும் சரிங்க, வருமானம் ஈட்டக்கூடிய மூலம் மூலமாக உங்களுக்கு அதிகமான வளர்ச்சி கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. சிறந்த ஒரு நாள். இப்பொழுது நீங்கள் அசைய சொத்துக்கள் வாங்க முடியும். வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசைய சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் சமுதாயத்தில் மிகப்பெரிய புள்ளிகளை சந்தித்து அவருடைய ஆதரவை பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அவர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. முன்னேற்றம் உங்களுக்கு அதிகரிப்பதற்கு முக்கிய புள்ளிகள் வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. எனவே அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும். இன்றைய தினம் குடும்ப முன்னேற்றம் சூப்பராக இருக்குங்க. குடும்பத்தில் அமைதி பெருகும். உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. வியாபாரிகள் அனைவருக்குமே சிறந்த வளர்ச்சியை நீங்கள் எந்த விதமான ஒரு தடையும் இல்லாமல் நீங்கள் பெற முடியும். அனைத்து விதமான வியாபாரமும் நல்ல வளர்ச்சி பெறக்கூடிய யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் வருமானம் ஈட்டக்கூடிய சோர்ஸ் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் உங்களது குணமறிந்து நடந்து கொள்வது உங்களுக்கு அதிகமான நிம்மதியை கொண்டு வந்து தருங்க. நீங்க சொல்லாமலேயே உங்களது பிரச்சனைகளை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வகையில உங்களது உடன் பிறந்தவர்கள் இருப்பாங்க. ஞாபக மறதி தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கிவிடும். அதனால நீங்க முக்கியமான சில காரியங்களை எழுதி வைத்துக் கொண்டு ஒர்க் பண்றது நல்லது. உங்க தந்தை கூட ஏதாவது உறவு விரிசல் இருக்கு அப்படின்னா, தந்தை கூட ஏதாவது மனஸ்தாபங்கள் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் இப்பொழுது சரியாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். தந்தை மூலமாக இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே அகலும். திருமண ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாங்க. உங்க வீட்டுல திருமணம் ஏற்பாடுகள் செய்யணும் அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்பொழுது நீங்க முடுக்கி விட்டீங்க அப்படின்னா தாராளமாக அது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொண்டு வந்து தரும் நண்பர்களே. ஏற்கனவே நீங்கள் வந்து செலவு பண்ண உங்களது சேமிப்பு பணத்தை எல்லாம் மீண்டும் நீங்கள் வந்து ரீஸ்டோர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. உங்கள் சேமிப்பை வந்து நீங்கள் மீண்டும் ஈடுகட்ட முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு கையில பணப்புழக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே சந்தோஷமாக இருப்பீங்க. விலை உயர்ந்த சில பொருட்களை நீங்க ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. ஏன்னா அந்த பொருட்கள் உடைந்து போகவோ அல்லது தொலைந்து போக வாய்ப்புல இருக்குங்க. தடைப்பட்ட பணிகள் எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்கு. மனதில் இறை வழிபாடுகள் குறித்த சிந்தனைகள் இன்னைக்கு வேற லெவல் அதிகரிக்கும். தொழில் சார்ந்த பயணங்களுக்கான வாய்ப்புகளை நீங்க வந்து மேற்கொள்ளும் போது அந்த பயணங்கள் மூலமாக நீங்க நினைச்சது நடக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். மனதில் அமைதியை நீங்கள் வந்து நிலைநாட்டி கொண்டு இன்றைய தினம் உங்கள் காரியங்களில் ஈடுபடுங்கள். அதிகமான வெற்றிகளை பெற முடியும். பதட்டமடைய வேண்டாம். அதிக வேலை இன்னைக்கு இருக்குங்க. இருந்தாலும் உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. உங்களது முந்தைய நோய்கள் ஏதாவது ஒன்று இந்த தினம் உங்களுக்கு தொந்தரவு தரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னா அதன் காரணமாக நீங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு கன்சல்ட் பண்ணிக்கிறது நல்லது. மேலும் நிறைய பணம் நீங்க வந்து செலவிட வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டால் அதுக்கு நீங்க உங்களுடைய சகோதர சகோதரியோட உதவிகளை நாடலாம். இன்றைய தினம் உங்களது ரகசியங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வந்து அதை மிகச்சிறப்பான வகையில் மெயின்டைன் பண்ண வேண்டியது அவசியம். யாருக்கும் இந்த ரகசியங்களை வந்து கசிய விடக்கூடாதுங்க. நீங்கள் வந்து உங்கள் சகோதரருக்கு ஏதாவது உதவி செய்யணுமோ அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா தாராளமாக இன்னைக்கு செய்யலாங்க. சகோதர சகோதரர்களுக்கு இடையில வந்து மோதலை வந்து நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள இடம் தரக்கூடாது. கொஞ்சம் கவனமா இருங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல உங்களது மனம் கவர்ந்த காதலர், ஸ்வீட் ஹார்ட் ஆனவர், ஒரு ஏஞ்சல் மாதிரி, ஒரு தேவதை மாதிரி இன்னைக்கு உங்க கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக காதல் இனிமையை கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அந்த தருணங்களை உணர்ந்து மகிழுங்கள். சிறந்த ஒரு நாள்கள். காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல ஒரு புரிதல் இல்லை அப்படின்ற மாதிரியான கவலைகள் மனதில் வைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க குடும்ப உறுப்பினர்களை நீங்க விலக்கி வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதை செய்யாதீங்க. குடும்பத்தில் அமைதி பெருகும் என்பதனால நீங்க உட்கார்ந்து பேசினாலே உங்களுக்கு பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணிக்க முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள். இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு அந்யோன்யம் அதிகரிக்குங்க. உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த நெருக்கமானது இன்னைக்கு வேற லெவல்ல அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். மனதில் அமைதியோடு பதற்றம் இல்லாமல் நீங்க செயல்படும் போது வெவ்வேறு வகையில் உங்களுக்கு சந்தோஷம் வந்து சேரும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் எல்லையில்லாத கிரியேட்டிவிட்டி, உற்சாகமும் உங்களுக்கு இன்னைக்கு வந்து சேரும். அதனால நீங்க இன்றைய தினம் செய்யக்கூடிய காரியங்கள் மிக மிக உற்சாகமாக சுறுசுறுப்பாக இருக்குங்க. அதனால நாளைக்கு தினமும் வந்து உங்களுக்கு உற்சாகமான ஒரு நாளாக மாற்றி தருவதற்காக நீங்கள் சில திட்டங்களை தீட்டிக் கொள்ள முடியும். ஸோ அலுவலக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்கள் அந்த உற்சாகத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். கிரியேட்டிவிட்டி, கற்பனை திறன் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. உங்களுடைய திறமையை வந்து மற்றவங்களை வந்து பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய வகையில முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு சிறந்த ஒரு நாள். உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு மறதி தொடர்பான பிரச்சனைகளாக இருந்ததுன்னா நீங்கள் எழுதி வைத்துக்கொண்டு முக்கியமான காரியங்களை முடிக்க நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். புதிதாக உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படும். உங்களது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படுங்க. அனைத்து விதமான தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். உங்க வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா இப்போது நீங்கள் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக அதற்கான ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் துலாம் ராசி அன்பர்கள் சிகப்பு நிறத்தை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் நைன் வந்து அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான மறதி தொடர்பான பிரச்சனைகளை நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்கள் வந்து உங்களது காரியங்களை வந்து திட்டமிட்டு செயலாற்ற முடியும். விலையுயர்ந்த சில பொருட்களை நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா உங்கள் பொருட்களை தொலைத்து விடவோ அல்லது உடைத்து விடவோ வாய்ப்பு இருக்குங்க. பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இல்லற வாழ்க்கையில வாழ்க்கை துணை கூட நெருக்கம் அதிகரிக்குங்க. பெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறதுனால தடைப்பட்ட பணிகள் என்னென்ன இருக்குன்னு ஒரு லிஸ்ட்டை போடுங்க. இன்னைக்கு அதை எல்லாத்தையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. வெற்றிகரமாக எல்லா காரியங்களையும் முடிக்க முடியும். நல்ல ஒரு இல்லற வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு நாள், நெருக்கம் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இறை வழிபாடுகள் குறித்த சிந்தனைகள் மனதில் அதிகம் இருக்குங்க. அமைதியோடு செயல்பட வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். தொழிலுக்காக ஏதாவது பயணங்கள் மேற்கொள்றீங்க அப்படின்னா நீங்க என்ன பர்பஸ்க்காக பயணங்கள் மேற்கொள்றீங்களோ அது சக்சஸ் ஆகக்கூடிய, எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையுது நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். அமைதியோடு பதற்றமின்றி செயல்படுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.